Jeevanadi real estate மற்றும் புரோமோட்டர்ஸ், திருச்செங்கோடு. நிறுவனர் Dr.V. ராஜாசிங் அண்ணாச்சி.
வணக்கம் அண்ணாச்சி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். வணக்கம் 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 மேடம். ரொம்ப சூப்பராக இருக்கு மேடம். ரொம்ப சூப்பராக இருக்கிறேங்க.
சூப்பர் அண்ணாச்சி. நான் வந்து உங்ககிட்ட ஒரு எப்போவுமே வந்துட்டு நார்மலாக கேட்பேன், என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அண்ணாச்சி, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேள்வியாக ஒரு விஜேவாக கேட்க போகிறேன்.
சூப்பர்.
எதனால் மக்கள் வந்துட்டு ஜீவநதி சூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? Why should people choose Jeevanadi?
ஆமாம் மேடம், அதாவது வந்துங்க ஜீவநதியை எதுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு நான் கேட்டேன்னா, ஜீவநதி அதாவது வந்துங்க நம்ம ஜீவநதிக்கு வந்து மக்கள் வராங்கன்னு வைங்களேன் மேடம்.
ம் ம்
மக்கள் வந்தாங்கன்னா அதாவது அவங்க வருமானத்துக்கு தகுந்த பிளாட்டை எடுக்கலாம். ஆமாம், அதாவது வந்து ஒரு ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள் எல்லாருமே இன்னைக்கு ஜீவநதியை நேசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பட்ஜெட் தகுந்தபடி நம்ம நிறைய ப்ராஜெக்ட் நம்ம கையில் இருக்குது மேடம்.
ம் ம்
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு 30 ப்ராஜெக்ட் கொண்ட ஒரு அற்புதமான நிறுவனமாக நம்ம இன்னைக்கு உருவெடுத்து தமிழகத்தை நீங்கள் வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆமாம் பெரிய பெரிய லட்சாதிபதிகளையும் கோடீஸ்வரரையும் உருவாக்குற நிறுவனம் தான் இந்த ஜீவநதி.
ம்
அதனால் வந்து ஜீவநதிக்கு அவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம போகிறோம் வைங்களேன் மேடம். சூப்பர் மார்க்கெட் போனோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதேமாதிரி ஜீவநதிக்கு வந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க வந்து அவங்க பிடிச்ச இடத்துல பிளாட் வாங்கலாம்.
ம்
பிடிச்ச இடத்துல பிளாட் வாங்கலாம். ரெண்டாவது வந்து ஜீவநதியில் எதுக்கு பிளாட் வாங்குங்க நான் அழுத்தி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிளாட் போட்டிருக்கிற எல்லா இடமே வந்து நம்ம வந்து டெவலப் ஆகிற கூடிய இடத்த பார்த்து பிளாட் போடுறோம்.
கண்டிப்பா
ஆமாம், நம்ம வந்து இது வரைக்கும் ஒரு 30 இடத்துல நம்ம வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். அது வெற்றியை முடிக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிளாட் போட எல்லா இடமே இன்னைக்கு வந்து 4 மடங்கு 5 மடங்கு விலை ஏறிடுச்சு. அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையோடு சிந்திப்பவன் தான் அந்த ராஜா சிங். அதாவது நானும் நல்லா இருக்கணும், என்னோட பிளாட் வாங்குகிற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா நிச்சயமா.
நான் நல்லா கவனிங்க மேடம், இப்போ வாடிக்கையாளர் நல்லா இருக்காங்கன்னு வாங்கிக்கலாம். இப்போ நீங்களே ஒரு பிளாட் வாங்கிட்டீங்க, ஒரு 5 லட்சம் கொடுத்து அந்த பிளாட் வாங்கிட்டீங்க.
ஆ
நான் 2 வருஷம் கழிச்சு அந்த 5 லட்சத்து பிளாட்டை நான் ஒரு 30 லட்சத்துக்கு விற்று கொடுக்குறேன் வைங்க.
ம்
நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
எல்லாத்துக்குமே ரெஃபர் பண்ணுவேன், அடுத்தது மறுபடியும் வாங்குவேன்,
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவீங்க, மறுபடியும் வாங்குவீங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் போட்ட முதலீடு எவ்வளோங்க? 5 லட்சம். நான் எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேன்?
அதிகமாக அதோட டபுள் மடங்கு
அது பல மடங்கு அதிகமாக சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேன். அப்போ நீங்கள் போட்ட இப்போ 5 லட்சத்துக்கு நீங்கள் முதலீடு போட்டிருக்கீங்க, அது 30 லட்சத்துக்கு விற்று கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 15 லட்சத்துக்கு நீங்கள் எடுத்துருவீங்க.
மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
மறுபடியும் 15 லட்சத்தை வேறு எங்கேயும் கொடுக்க மாட்டீங்க, யார்கிட்ட எங்கே வேறு எங்கேயும் நீங்கள் முதலீடு பண்ண மாட்டீங்க.
நிச்சயமா.
ராஜாசிங் அண்ணாச்சி இது ஜீவநிதி ஒரு கைராசியான கம்பெனி.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லை, அண்ணாச்சி வந்து எளிமையாக அருமையாக நம்ம வீட்டில் ஒருத்தராக, நம்ம சகோதரன், நம்ம பிரதராக, நம்மளை நேசிக்கிற ஒரு ஒரு நல்ல மனசு கொண்டவர் அண்ணாச்சின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட தான் அந்த பணத்தை கொண்டு மறுபடியும் முதலீடு பண்ணுவீங்க.
நிச்சயமா.
ஆமாம், அது அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா பாருங்கள். எனக்கு வந்து நான் எதுக்கு என் பணத்தை எனக்கு கொடுக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பணத்தை பல மடங்காக பெருக பண்ணுவேன்னு அந்த ராஜாசிங். ஆமாம், இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஒரு கடை வச்சுருக்காங்க அப்படின்னு வைங்களா, அந்த கடைக்கு முதல் போடணும், வேலை செய்யணும்.
கண்டிப்பா.
இப்போ நான் ஒரு அரிசி கடையே வச்சிருக்கேன் அப்படின்னா, அந்த அரிசி கடைக்கு நான் வந்து லட்சக்கணக்கில் முதலீடு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டெய்லி அந்த கடையை போய் நான் கவனிக்கணும், டெய்லி அதுக்கு வேலை செய்யணும்.
ம்
ஆனால் என்கிட்ட நீங்கள் 5 லட்சம் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு பிளாட் வாங்கிட்டீங்கன்னா, அந்த பத்திரத்தை மட்டும் நீங்கள் பத்திரமா வைக்கிறீங்க, அந்த இடத்த டெவலப் பண்ணுறதை நான் பார்த்துக்கிறேங்க.
ஆமா. சூப்பர்.
ஒரு வருஷம் கழிச்சு என்ன பார்க்க வாரீங்க, அந்த இடத்த விற்று கேட்கிறேன், நான் விற்று கொடுத்துட்றேன்.
ம். கண்டிப்பா.
அப்போ வந்து அது உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அதை வந்து பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து அடுத்த லெவல் போயிருவீங்க. என்ன மறக்க மாட்டீங்க.
நிச்சயமா. ம்.
ஏன்னா குறைஞ்சது நீங்கள் ஒரு 10 உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் பெரியம்மா, சித்தப்பா, மாமான்னு சொல்லி 10 பேர்கிட்ட என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. என் பிஸ்னஸ் வளருது, நீங்களும் வளர்றீங்க.
ம். நிச்சயமா.
அதுதான் உயர வைத்து உயர்வோம் என்று ஒரு நல்ல நோக்கத்தோடு வாழ்பவன் தான் அந்த ராஜா சிங். அதனால தான் இன்னைக்கு ஜீவ நதியை நோக்கி தமிழகத்தில் பல பகுதிகளில் இன்னைக்கு இருந்து மக்கள் தேடி நாடி ஓடி மகிழ்ச்சியாக வாராங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த சர்வீஸ் நல்லா இருக்குது, அந்த தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுகிறோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம்.
அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்கிறது இல்லைங்க. ஆமாம், ஒரு டைமுக்கு 10 டைம் நம்ம டீம் இருக்காங்க, டீமில் ஆலோசனை பண்ணுறோம்.
ம்.
நம்மளோட வயது முதிர்ந்த பெரியவங்க நம்மளுக்கு வந்து ஆலோசனை தலைவராக இருக்காங்க.
ம்.
ஆமாம், நம்ம டீம்லேயே வந்து ஒரு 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 10 பெரியவங்க இருக்காங்க, படித்தவங்க இருக்காங்க.
ம். ம்.
அவங்ககிட்டலாம் அந்த ஆலோசனைப்படி தான் நம்ம வந்து பார்த்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் ஒவ்வொரு காரியங்களும் நம்ம செய்கிறோம்.
கண்டிப்பா.
அப்படி நம்ம செய்யும் போது அதை அந்த ப்ராப்பராக அந்த கவனமாக செய்கிறதுனால தான் நம்ம வந்து வளர்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
நாம் வளர்றது மட்டும் இல்லை, நம்மளோட பிளாட்டு வாங்கினவங்க வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் வளராது. இதுதான் ரகசியம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூப்பர் அண்ணாச்சி. வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரட்டும்.
<laughs> Thank you madam, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
Jeevanadi real estate மற்றும் புரோமோட்டர்ஸ், திருச்செங்கோடு. நிறுவனர் Dr.V. ராஜாசிங் அண்ணாச்சி.